ஓம் சக்தி. ஜெய் கணேஷ, ஜெய் வராகி. அனைவருக்கும் என்னுடைய பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எவ்வளோ அழகான ஒரு இயற்கையான சூழல் இல்லையா? இந்த அழகான ஒரு இயற்கையான சூழல் நேற்றுக்கு எப்படி இருந்ததுன்னு யோசித்தோம் அப்படின்னா, இன்னைக்கு எப்படி இருக்குன்றது யோசித்தாலும் சரி, நாளைக்கு எப்படி இருக்குன்னு யோசித்தாலும் சரி, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேறுபாடு. இன்றைக்கு மே பதினெட்டாம் தேதி. நேற்று வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தமிழ்நாட்டில், குறிப்பாக இப்போ நான் வந்து சென்னை அரக்கோணம் குலதெய்வம் கோயிலில் இருக்கேன். அவ்வளோ மழையும் இருட்டும் காற்றுமா அப்படி இருந்தது. இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டாம் தேதி எவ்வளோ ஒரு சுட்டெரிக்கும் வெயில் பாருங்கள். நாளைக்கு எப்படி இருக்குன்றது தெரியாது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அனல் கக்குகின்ற வெயில்னு சொல்லலாம். அனலடிக்கும் சொல்ல முடியாது, அக்னி நட்சத்திரம். அனல் கக்குகின்றது அளவுக்கு ரொம்ப அப்படி வெயில் தகித்தது இந்த முறை. பாலாமான்னு என்னை பெறாத தாயே அமெரிக்காலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, தமிழ்நாட்டிலனா அவ்வளோ கொதிக்குதாமே, வெயில் தாங்க முடியலையாமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பதினஞ்சாந்தேதி கேட்குறாங்க. நீ சா சாமிக்கிட்டனா வேண்ட மாட்டியா, பிரபஞ்சத்துக்கிட்டனா வேண்டிக்க மாட்டியா, மிகப்பெரிய கடலால் அழிவு வரப்போகிறது, மழையால் அழிவு போகிறதுன்னு பயமுத்துறாங்களே, நான் அமெரிக்காவில் இருந்தால் கூட எனக்கு தமிழ்நாட்டு ஜனங்களை வைத்து ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு. அப்போ தான் சொன்னேன், இயற்கை இயற்கை யாருக்குமே கட்டுப்படாது. யாருக்கு கட்டுப்படும் அப்படின்னா உண்மையான நியாயமான வழியில் நம்ம பிரபஞ்சத்தோட சக்தி கிட்ட நம்ம வாழும்போதும் நெருங்கும் போதும் நம்ம மனிதர்கள் நேர்மையாக இருக்கும் போதும் இயற்கையானது அ அதீத சக்தியுடைய ஆற்றலாக நம்மளை காப்பாற்றும். அதே மாதிரி எப்போ அதர்மம் மலிகின்றதோ, வீட்டிலையும் சரி வெளியிலையும் சரி, அப்போது அதர்மம் மலிகின்ற காலகட்டத்தில் பிரபஞ்சத்தோடைய சக்தியில் இயற்கையோட சீற்றம் ரொம்ப ஜா அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நேரத்தில் நம்மளுடைய பிரார்த்தனை தான் ரொம்ப பெரிய பலம். அந்த சுட்டெரிக்கும் வெயிலில் நம்ம எப்படி மாற்ற போகிறோம் அப்படின்றது வந்து பக்தி நிமித்தம் தான். அம்மா கிட்ட கேட்டால், அம்மா இப்போ உங்கள் அமெரிக்காவில் எப்படி இருக்குன்னு. கடுமையான பழி பனிப்பொழிவு, பெரிய பெரிய கட்டி மழையாக ப பனிக்கட்டியாக போயின்ட்டுருக்கு, பொழிஞ்சுன்ருக்கு, அப்படியே மடல் மடலாக படல் படலாக எடுக்கிற மாதிரி இருக்குது, வெளியிலேயே திறக்க முடியல. அம்மா வெயில் முடியலன்னா வீட்டுக்குள்ளே ச கூரை மே போட்டுன்னு கூரை மேலே ஈர துணி போட்டுறோம், வீட்டுக்கு சுற்றி ஈர ஸ்க்ரீனை போட்டுட்டோம், ஏசி போட்டுட்டோம். அவங்க வசதிக்கு அடிப்படையில் இருக்கலாம். ஆனால் நீங்கள் அமெரிக்காவில் இருக்கிற பனிப்பொழிவை உங்களால் தடுத்து நிறுத்த முடியுமா? முடியாதுல்ல. அப்போ எதை நம்பி வாழறோம்?
இயற்கை சக்தி, நம்ம பக்தியை நம்பி வாழ்கிறோம். அதே மாதிரி நீங்கள் அங்கேருந்து பிரார்த்தனை பண்ணிங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் அந்த சுட்டெரிக்கும் வெயிலே இருக்காது அப்படின்னு சொல்லுகின்ற காலகட்டத்தை பார்த்திங்கன்னா அப்படி மழை ரெண்டு நாளாக பெஞ்சு பூமியே குளிர்ந்துருது. இவ்வளோ மழை பெஞ்சும் பூமி குளிர்ந்தாலும் அனலானது உடம்புக்குள்ளே வெளியில இருக்க தான் செய்யுது. அப்போது இந்த மழையும் பெய்யலைன்னா தமிழ்நாட்டில் இந்த முறை அனல் எப்படி இருக்கும் பாருங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா நம்ம இயற்கையுடைய சக்தியை நம்ம வணங்குவது தான், வணங்க தவறியது தான் காரணம். ஆதி காலத்தில் தெய்வ வழிபாடு எப்படி வந்ததுன்னு நினைக்கிறீங்க? கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே முன் தோன்றிய மூத்த குடி, நம்மளுடைய உலகத்திலேயே ஆர்ஜின் வாங்கலை, மனிதனுடைய நாகரிகத்தின் தொட்டிலே எது என்று சொன்னால் இந்த த தமிழ்நாடு தான். ஸ்காட் எலியட் என்பவர் சொல்கிறாரு, இந்த நம்மளுடைய திராவிட நாகரிகம்தான். அப்பேற்பட்ட இந்த நாகரிகம்ன்றது உலகத்திலேயே முதல் நாகரிகம்ன்ற அளவுக்கு வரலாற்று ஆராய்ச்சியாளர் கணிக்கின்றாங்க. இந்த அமைப்பில் பார்க்கும்போது ஆதி காலத்தில் ஒரு முத முதல்ல கற்கால மனிதன் தோன்றியும் போது முத முதல்ல இதே மாதிரி காற்று அப்படியே சூறாவளியாக அடித்தது, அவனால் தடுக்க முடியல. இருந்துகிட்டே இருக்காங்க. திடீர்னு இயற்கையில் பெரிய காற்று சூறாவளி அடிக்குது, சுற்றி சுழலுது, அங்கே இருக்க மனிதர்களே சுழட்டி காணாமல் போயிடுறாங்க. அப்போது அந்த காற்றை பார்த்து பயப்பட ஆரம்பித்தாங்க. நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம். இந்த நிலம் நடந்துகிட்டே இருக்காங்க, திடீர்னு நிலம் வந்து பிளந்து வெடிக்கிறது, பூகம்பம். அப்போ அதை பார்த்து பயப்பட ஆரம்பித்தாங்க. நீர் திடீர்னு மழை கொட்ட கொட்டன்னு மழை பெய்யறது, அருவியெல்லாம் மழை வழியறது. முத முதல்ல மழையை பார்த்தோன்னே பயம், இடி மின்னலோடு வருது. உடனே நிலம் அந்த தண்ணீரை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி இந்த தீ திடீர்னு பார்க்குறோம், எங்கிருந்தோ ரெண்டு மரங்கள் உராசுது, காட்டில் அப்படியே நெருப்பு பத்துறது, அப்படியே காட்டு தீயாக பரவுது. அந்த நெருப்பை பார்த்து பயப்பட ஆரம்பித்தாங்க. காற்றை பார்த்து நான் சொன்ன மாதிரி பயப்பட ஆரம்பித்தாங்க. சுழல் காற்று, சூறாவளி காற்று. அதுக்கு அடுத்தது வானத்தை பார்த்தா திடீர்னு இடி மின்னல் வருது. பார்த்துட்டே இருக்கும்போது மின்னல் பா பார்த்தா கண்ணு தெரியலை, அந்த இடி சத்தம் காதில் விழலை. திடீர்னு அந்த இடி ஒரு மரத்தில் விழருது, அந்த மரமே பற்றிக்கிறது. இந்த மாதிரி பஞ்சபூதங்களை பார்க்குறாங்க மனி மனிதர் வாழ்ந்துகிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு சமயம் புது புதுசாக ஏதோ நடக்கிறது. அப்போ தான் ஓ நிலம், நிலத்தை நம்ம வ வழிபடணும், அப்போ தான் நிலம் பிளவுபடாது, நீர் பொங்கி வராது, அழிக்காது நீர், அப்போ நீரை வழிபடணும். தீ திடீர்னு தீ பற்றி பரவுது, இப்போ தீ ஒரு நம்மளை அழிக்கிற சக்தியாக, அப்போ தீயை பார்த்து வழிபடணும். காற்று, சூறாவளி காற்று, அதையும் நம்மளை சூறையாக கொண்டு போகுது, அப்போ காற்றை வழிபடணும்.
அதே மாதிரி ஆகாயத்தில் இந்த பிரபஞ்ச சக்தியோட அந்த மின் ஈ மின்னல் பூ அதெல்லாம் பார்த்து இந்த மாதிரி தான் பஞ்சபூதங்களை முன்னோர்கள் வழிபட்டதாக வரலாற்று, நான் சொல்லலை, வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள். நான் தமிழ் இலக்கியம் படிப்பேன் இல்லையா சின்ன வயசுல, அப்போது அந்த இலக்கிய மரபும் வரதராசனார்னு எழுதும் பொழுது இந்த அமைப்பை எழுதும்போது இந்த மாதிரி பஞ்சபூதங்களுடைய வழிபாட்டை பார்த்து தான் எப்படி தோன்றியது அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி பயத்தின் காரணமாக வெளிப்பட்டது. நமக்கு ஏதோ ஒரு ஆபத்து பயம் நெருங்குகின்ற காலகட்டத்திலே அப்போ அச்சம் வருகிறது, நம்பி அறியாமல் என்ன செய்வதே இல்லையே காப்பாற்றுங்கள் அப்படின்ற ஒரு ஒரு பயம் வந்து அந்த காப்பாற்ற வேணும். எதை வேண்டது? அப்போ நிலத்தை தெய்வமாக வழிபட்டாங்க, நீரை தெய்வமாக வழிபட்டாங்க, தீய தெய்வமாக வழிபட்டாங்க, காற்றை தெய்வமாக வழிபட்டாங்க, ஆகாயத்தை வழிபட்டாங்க. அதனால தான் பஞ்சபூதங்கள்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. பூதம், அந்த பூதங்களை பார்த்து பயப்படுறது இயற்கை சக்தி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்து தொன்மத்தின்படி இந்து மித்த மித்தால மித்தலாஜிக்கல் அந்த ஆஸ்பெக்ட் படி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த பஞ்சபூதம் தான் அந்த பெரிய சக்தி நமக்கு. நம்ம ஒவ்வொரு படிச்சிருக்கோம், பீமன் எப்படி வாயு, அனுமன் எப்படி வாயு புத்திரன், அந்த பஞ்ச பாண்டவர்கள் ஒவ்வொருத்தருடைய அமைப்பில் வந்தவங்கன்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பெரிய பெரிய ஆற்றல் படைச்சவங்கன்னா அந்த பஞ்சபூதத்தினுடைய அந்த ஒவ்வொரு பஞ்சபூதங்களுடைய வெளிப்பாடு, அதாவது வருணன், அக்னி தேவன், இந்த மாதிரி ஒரு ஆகாசத்தில் இருக்கிற ஒவ்வொரு தெய்வத்தையும் வழிபட்டு வழிபட்டு அவர்களுடைய வழிபட வழிபட தான் நமக்கு அதீத சக்தி வருது. இது எது எப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் பகவான் வந்து அந்த அவருடைய காலகட்டத்தில் அப்படியே ஒவ்வொரு முறையும் வருண தேவனுக்கு வந்து யாகம் நடத்துவாங்க. ஆனால் அந்த முறை என்ன பண்ணுறாங்க, வருணனுக்கு யாகம் கொடுக்கவே இல்லை, கிருஷ்ண பகவானுக்கு தான் சமர்ப்பிக்கணும்னு சொல்லிட்டு பர சமர்ப்பிக்கிறாங்க. அப்போ வருண பகவானுக்கு கோபம் வந்து என்ன செய்கிறாங்க, அக்னி தேவன் முறையில் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, சீற்றமும் பாய்ந்து அப்படியே அந்த இடமே வந்து துவாரகா அந்த இடமெல்லாம் மழையாலையும் இடியாலையும் காற்றாலும் வருகிறது. அந்த நேரத்தில் தான் கிருஷ்ணர் கோவர்த்தனகிரி மலையையே கொடையாக பிடித்து அந்த மக்களை காப்பாற்றினார் என்று சொல்லுவாங்க. அப்போதான் அந்த அந்த கோவர்த்தனகிரியை தூக்கினதுக்கு அப்புறம்தான் இந்த பஞ்சபூதங்கள் பஞ்ச தெய்வங்களுக்கு, அந்த இயற்கை தெய்வங்களுக்கு நாம் நம்மளுக்கு மீறிய பிரபஞ்ச சக்தி யார், விஷ்ணு காக்கும் கடவுள்னு அடிபணிகிறாங்க. இதெல்லாம் புராண ரீதியாகவும் சொல்லுவாங்க. எது எப்படியோ இயற்கை செயற்கை மனிதனுடைய எந்த ஒரு வகையில் இருந்தாலும் சரி, ஏன்னா இப்போ செயற்கை குழந்தையே கருத்தரிச்சு கொடுக்குற அளவுக்கு அந்த வளர்ந்து விட்டது. அப்போ எது எப்படி இருந்தாலும் ஒரே ஒரு மனதில் ஒரு நம்பிக்கை, அந்த மதம் இல்லாமல், மதம் என்று சொன்னால் ஆணவம்ன்றது இல்லாமல் நம்மளுக்கு மீறி ஒரு பிரபஞ்ச சக்தி இருக்கின்றது. அந்த பிரபஞ்ச சக்தி தான் நம்மை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது என்பதை என்றைக்கு உணர்வோமோ, நம்ம மன நம்ம ம ஆணவம் கண்மம் மாயன்ற அந்த மும்மலங்கள் நீங்கி நம்ம எப்போ வந்து சரணாகதின்ற அந்த தத்துவத்தை நம்ம வடிகிறோமோ அப்போதுதான் இயற்கையும் நமக்கு செவிசாய்க்கும், பிரபஞ்சமும் நம்ம கட்டுக்குள்ளேயே வரும். அதால தான் அந்த காலத்துல முனிவர்களும் ரிஷிவர்களும் கண்டம் விட்டு கண்டம் போனாங்க. ஒரு லோகம் விட்டு ஒரு பாதாளோகம் என்ன, விண்ணோகம் என்னன்னு செய்தாங்க. இந்த அளவுக்கு அந்த அதுக்கான காரணம் என்னன்னா, அந்த மனிதனுடைய மனம் வந்து பிரபஞ்சத்தையே அடக்கி ஆளுகின்ற தன்மை வந்து மனித மனத்திற்கு உண்டு. அந்த மனத்தினுடைய அந்த மனித மனத்திற்கு இப்போ அந்த மனித குலத்திற்கு நமக்கு கிடைச்ச ஒரு அரிய பொக்கிஷம் யார் அப்படின்னா, இந்த கலிகாலத்தில் அதுவும் கடந்த ஏழு எட்டு வருடமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நான் நிறைய வேண்டிட்டேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து தான் நான் வராகி அம்மா கிட்ட நிறைய வேண்ட ஆரம்பித்தேன். நான் முதல்ல வேண்டிய சமயபுரம் மாரியம்மா மகமாயி கருமாரி கிட்ட தான். என்னை தேடி வருகின்ற எத்தனையோ ஒரு பக்தர்கள், அதுவும் பெண்கள் பக்திகளுக்கு எவ்வளோ செய்வினை, வில்லி சூன்யம் மந்திரம் மாந்திரிகம் எவ்வளோ வித வேதனைகள் கொடிய நோய்கள்லாம் இருக்கும்போது, அம்மா இந்த இவங்கக்கிட்ட காப்பாற்ற யாராவது ஒரு சக்தியை கலியுகத்துக்கு அனுப்ப மாட்டியானும் போது, நான் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு கிடைத்த வரப்பிரசாதம் யாருன்னா வராகி அம்மா தான். நான் வராகி அம்மாவை மயான காளியாகவே பார்த்ததில்லை. என்னுடைய மகாவராகி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதில் வராகி அம்மா எப்படின்னு சொல்லியிருக்கேன். அவங்க வந்து நான் காளியாகவே கும்பிடல, பல்லூர் வராகிய மந்திரவாதியை அடைக்கின மந்திரக்காளிக்கே துணை நின்றவங்க. ஆனாலும் நான் அந்த வராகி அம்மாவை, அதே மாதிரி தஞ்சாவூர் வராகி அம்மா ரொம்ப தீவிரமானவ, போர்க்கடவுளாக நினைக்கப்பட்டவங்க. அந்த அம்மாவும் சரி, நான் வராகி அம்மாவை உம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித்ய சிரோன்மணி சிவராகி நமசுதை அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி சிவராகி நமசுதே என்று நாராயணுக்கு வராக அவதாரத்திலே இந்த பூமியை மீட்டெடுவதற்காக நாராயணனுடைய தங்கியாக இருக்கின்ற ஆதிசக்தி அன்னை வராகி அவதாரமாக எடுத்து அந்த வராகமூர்த்திக்கு துணையாக வராகியம்மா இருந்த பூமியை மீட்டெடுத்து அந்த பூமி தாயே அந்த லக்ஷ்மியை மீட்டெடுத்ததன் காரணமாக நாம் லக்ஷ்மி அம்சமாகத்தான் வராகி அம்மாவை வழிபட்டு கொண்டிருக்கிறேன். என்னை நாடி வருபவர்களும் அந்த அமைப்பில் தான் நான் வந்து அவர்களுக்கு வழிகாட்டிக் கொள்கின்றேன். அந்த வகையிலே நமக்கு அந்த அம்மா மிகப்பெரிய அதீத வரசக்தியாக இருப்பதன் காரணமாக தான் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் அதிசயம், உலகம் முழுக்க அதிசயம். என்னோட வீட்டில் தினமும் அதிசயம் பார்த்துட்டே இருக்கேன். எத்தனை எடுப்பதா கோப்பதான்னு கேட்ட மாதிரி கர்ணன் இதில் எதை எதை சொல்கிறது சொல்லாமல் இருக்கிறது. என் வீட்டில் மட்டும் இல்லை, எல்லார வீட்லேயும் கூட வராகி அம்மா வந்து அவ்வளோ அதீத சக்தியாக வராங்க. எனக்கு அமுச்சிட்டே இருக்காங்க வராகி அம்மாவோட அருள் கடாட்சம்.
சொல்ல மாளாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி விளக்கு ஒளியில் அந்த அம்மா அவ்வளோ அழகாக காட்சி அளிக்கிறாங்க. இன்றைக்கி கூட பாருங்கள், நான் வராகி அம்மா வந்து முந்தானத்துக்கு என்னோடய வீட்டில் இரவு நேரத்தில் அந்த அம்மா எவ்வளோ அழகாக முகம், வராகி அம்மா முகம் தெரியறது பாருங்கள். அதேமாதிரி தோகாவில் இருக்க வித்யா அவங்களுடைய புகைப்படத்தை நான் இதில் போடுறேன். பரமாச்சாரர் படம் கிடச்சிருக்கு அவங்க கையில். பரநிலை தேடி எடுக்கும்போது அந்த பரநிலை தேடி கிடச்ச அந்த பரமாச்சாரர் படத்தை எடுத்து வச்சு பூஜை பண்ணும்போது விளக்கோட ஒளி, அந்த ஒளியில் வராகி முகம், அந் ஒளியில் வராகி முகம் வந்து அந்த வராகி முகம் பரமாச்சாரியர் பக்கம் திரும்புறது. விளக்கு ஒளிக்குள்ளே ஜூமிங்னோ உள்ளுக்குள்ளே உள்ள உள்ளுக்குள்ளே ஒளிக்குள்ளே ஒளி, ஒளிக்குள்ளே ஒளின்ற மாதிரி அம்மா காட்டுறாங்க. அதுதான் வராகி அம்மாவோட அதீத சக்தி. அம்மா வராகியம்மா தாயே, பால் குடிங்கன்னா குடிக்கிறாங்க, மஞ்சள் தண்ணி குடிங்கன்னா குடிக்கிறாங்க, பானங்க குடினா குடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வராகி அம்மா நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்குறாங்க. அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாழ்னு அடிக்கடி சொல்வேன். அம்மா வராகி அம்மா மாதிரி அன்புக்கு கட்டுப்பட்டவங்க யாருமே இல்லை. அன்பாக வராகி அம்மா கும்பிடுங்க, அவங்க ஆசையாக அவங்களோட ஓடி வருவாங்க. நீங்கள் அச்சப்படவே தேவையில்லை. அதுதான் வராகி அம்மா. அச்சப்படவில்லை, நான் அச்சப்பட மாட்டேன். வராகி அம்மாவை கும்பிடுறதுக்கு நான் அச்சப்பட மாட்டேன். அதால் தான் அந்த அழகு தெய்வம் என் அன்பிற்கு ஓடி வருவது மட்டுமில்லை, என் குரலுக்கு செவி தாய்த்து என் பெயரை உச்சரிக்கின்ற பூஜை பண்ணுகின்ற ஒவ்வொருத்தரும் உலகத்தில் எங்கெங்கேயோ மூலையிலனா வராகி அம்மா விக்கிரகத்தை வாங்குறாங்க, எங்கெங்கேயோ எல்லையிலனா வராகி அம்மா விளக்கு வாங்குறாங்க. ஆதியிலேருந்து பரம்பரையாக அவங்க அந்த விளக்கை ஏற்றிட்டு இருக்காங்க. ஆனால் ஸ்ரீ மகாவராகி டிவி என்னைக்கு பார்க்க ஆரம்பித்தாங்களோ, அந்த வராகி டிவிலேருந்து வர பதிவுகள்லேருந்து யாரெல்லாம் அதை நம்பி கும்பிட்றாங்களோ, என்னோடய வார்த்தைகளுடைய உண்மையை நிரூபிப்பதற்காகவே வராகி அம்மா ஒவ்வொருத்தருடைய விளக்குலையும் சரி விக்கிரகத்திலும் சரி பிரத்யட்ச ரூபிணியாக வராகியம்மா வருவது மட்டுமல்லாமல் நம்ம கூப்பிட்ட குரலுக்கு நம்ம காக்கின்ற ரக்ஷையாக வராகி அம்மா வராங்க. அதுதான் வராகி அம்மாவுடைய ஒரு மகிமை. நம்பி கும்பிடுங்க வராகி அம்மா. அழகு தெய்வம் உங்களை அள்ளி எடுத்துக்கொண்டு வாரி அணைத்து ஓடி உங்களை வந்து காப்பாற்ற காத்திருப்பாங்க. பொறுமை ரொம்ப அவசியம். நம்மளை சுற்றி அதீத தீய அதிர்வலைகள் இருக்கும்போது வராகி அம்மா நம்ம வந்ததை உணர முடியாது. ஏன்னா நெருப்பு அணைய போகும்போது ரொம்ப பிரகாசமாயிட்டு தான் அணையும். அதே மாதிரி நல்ல சக்தி வரும்போது அந்த தீமை வந்து பிரகாசமாக பெருசாக வருமோ, அதை பார்த்து எல்லாரும் என்ன பயந்துருவாங்க, வராகி அம்மா கும்பிட்டு தான் இவ்வளோ தீய இது நடக்குதுன்னு நினைப்பாங்க. கிடையவே கிடையாது. கெட்ட சக்தியோட அதீத ஆதிக்கம்தான் அப்படி நடத்துகின்றது. அதையே மீறி நம்பிக்கையோடு அந்த அம்மாவோட பாதத்தை பற்றி கொண்டால், மனதாட அம்மாவை வேண்டி வணங்கினோம் என்று சொன்னால் வராகி அம்மா நம்மளை அரவணைக்கவும் நம்மளை அத்தனை துஷ்ட சக்தியிலிருந்து நம்மளை பாதுகாக்கின்ற ஒரு போர் தளபதியாக எப்படி லலிதா பரமேஸ்வரி இருக்கிறாங்களோ அதே மாதிரி நம்மளை சுற்றி பெரிய அரணாக வராகி அம்மா இருப்பாங்க. வராகி அம்மாவை நம்பி கும்பிடுங்க, வழிபடுங்க. அவங்கள நம்ம தேடி ஓடி வருவாங்க. ஓம் சக்தி, ஜெய் வராகி.